யாரும் பார்க்க இல்லை உறவுகளுக்குள்ள.
கூ கூ கூ
மோகம் மோகம்.
மோகம். மோகம்.
ஆசை அறுபது நாள், முகம் முப்பது நாள். நன்றி, வணக்கம். நன்றி. ஆம், பொருட்சொல்லை தொடர்ந்து வருகின்றது வஜிதாவின் ஊரோடு விளையாடு. தொடர்ந்து கேள்விச்சரம், அதனைத் தொடர்ந்து வாழ்வின் உண்மை இடம்பெறுகின்றது.
இனிய காலை வணக்கம். நான் உளவதி தில்லத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் மோகம் மோகம். எண்ணூற்றி அறுபத்தி எட்டாவது. ஒன்றிலே நாங்கள் ஆசை வைத்து விட்டால் ஒரு பொருள் கிடைக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு விலை கூடிய கார், விலை கூடிய வீடுகள், நகைகள், இப்படி சில பேருக்கு அதில் ஒரு மோகம் இருக்கு. நான் திறமான காரில் போக வேண்டும் என்று அவர்களுக்கு தொடர்ந்து அதனுடைய மோகம், அதாவது இந்த வாகனங்களை அடிக்கடி மாற்றி கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மோகம் இருக்கும். திகைப்பு. சிலர் வந்து திடீரென்று வந்து எங்களை கண்ணை பொத்தி அல்லது தூர தேசத்தில் இருந்து திடீரென்று வெள்ளை அடைத்து வீட்டுக்குள் வரும்போது எங்களால் திகைப்பை அடக்க முடியாது.
சர்ப்ரைஸ் என்று சொல்வார்கள்.
அதாவது இவர்கள் வந்திருக்கிறார்கள், இப்போதெல்லாம் எங்களுக்கு வருவதாக சொல்லித்தான் கூடுதலாக வருவார்கள். சிலர் இன்னும் ஒரு இடம் சென்று விட்டு அவர்களுடன் உறவுகளுடன் சேர்ந்து வரும் பொழுது எங்களுக்கு திகைப்பாக இருக்கும். ஆச்சு, நடைபெறாத ஒரு காரியம் நடைபெற்று விட்டால் திகைப்பு வந்துவிடும். அதாவது ஒரு லொற்றியில் வந்து எங்களுக்கு பரிசு கிடைத்து விட்டால் அதில் ஒரு மோகம் இருந்தது, பணத்தில் இருக்கிற மோகம். அந்த பரிசு தொகை கிடைத்து விட்டால் எங்களுக்கு திகைப்பு வந்துவிடும். மோர் என்ற ஒரு பதம் அகராதி சொல் இருக்கிறது, வருத்தம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, மயக்கம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, மோசம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. வெயில் காலங்களில் நாங்கள் அதிகமாக மோரை வெங்காயம் மிளகாய் போட்டு ஊறுகாயும் போட்டு சேர்த்து பிணைந்து அதை மூண்டையும் சேர்த்து இதண்டு போட்டு மோரை விட்டு குடித்தால் வெயில் காலத்தில் எமது தாகத்தை தணிக்கும் ஒரு சிறந்த தண்ணீர் இதாக இருக்கும். கோயில்களுக்கு மோரை தண்ணீர் பந்தலில் போட்டு வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுப்பார்கள் மோரை. அவா இருக்கும். சில வயது போன ஆட்களுக்கு அவாவாக இருக்கும். அதாவது ஒரு சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் அல்லது இதை செய்ய வேண்டும் அல்லது யாராவது பார்க்க வேண்டும் என்று அவா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய காலை வணக்கம் Vaani. எப்படி நலமா இருக்கிறீங்களா?
ஓ, நன்றி, வணக்கம்.
நான்
மலட்டியான் வாங்க, வணக்கம்.
வணக்கம் Vaani.
ஓ,
மோகம் மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று என்பார்கள்.
மோகம் முப்பது. ம்.
அதிகமாக அந்த ஆண்கள் தான் கூட அந்த மோகத்துல முன்னுக்கு நிற்பார்கள்.
ஏன்னா ஒரு அளவு இப்போ வம்பு கூப்பிட்றீங்க.
ஆண்கள் பொதுவாக ஆண்களுக்கு தான் அதிகம் மோகம் ஏற்படுறது கூட அதிகம். மற்றது ஆசையா இருக்கிறது, கூடிய ஆசை, அந்த ஆசைப்படுகிறது மோகத்துக்கு. ஒன்றை கொடுத்தாலும் கூட அது திரும்ப திரும்ப ஆசைப்படுறது மோகம். அதுல ஒரு மயக்கமும் பண்றது, அதுல ஒரு மயங்கி போய் ஆசைப்பட்டு அதை பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கின்றது. மற்றது மோகத்துக்கு வேறு என்ன சொல்லியிருக்கின்றது? மற்றது அந்த ஒரு ஆளை பார்க்கிறது, அந்த பார்வையின் நோக்கம் ஒரு மோகத்தில் இருக்கிற பார்க்கணும் சொன்னா, ஒரு அடிய ஒரு அழகான ஆளை கண்டுட்டா அந்த மோகம் அந்த கவர்ச்சி இழுக்கிறது இருக்கு. மோகம் பார்வை பார்ப்பின மோகமாக அந்த பா பார்ப்பு எந்த நேரம் பார்க்கணுமென்ற மாதிரி இருக்கு மகளுக்கு.
அடைக்கும் அரையும் வரைக்கும். ஆ,
அது ஒரு ஒரு மயக்கம் என்றுதான் சொல்லலாம். மற்ற அந்த அதிகம் அந்த பாலியல் இச்சையில் உள்ளவர்களாக அந்த மோகம் கொள்கிறவர்கள், விலங்குகள் சரி மனுஷர்கள் சரி, அவ்வளோதான் தெரியுமா. நன்றி, வணக்கம்.
மோகம் தான் வரும். ஆ, நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம் ஜெயமலர். ஆ,
வணக்கம். அதே மாதிரி நேரடி சொற்கள் எல்லாமே சொல்லிட்டு நம்ம அதுகள்தான் நம்ம மோகத்துக்கு வரும். ஆசை ஆசை என்றும் இருக்கு மோகத்துக்கு. அதே நேரத்துல மோகம்ண்டா ஆசை அறுபது நாள் மோகமா ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு இருக்கு. ஆனா ஆசை என்றாலும் மோகம்தான்.
ஆசை, விருப்பம், அதீதமான அளவுக்கு மிஞ்சின ஆசை.
அந்த
நானும் சொல்லுவேன் பொருள் சொல்ல, எனக்கு ஒரு டெலிஃபோன் ஒன்று வந்ததால சொல்லலாம் Vaani.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க நீங்க.
ஆமாம், பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று மோகம். மோகம் என்னுடைய மோகம் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிறது. மோகம் இது மயக்கம், விருப்பம், ஆசை என்று பல சொற்களை கொண்டு வருகிறது. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. மாயையால் விளையும் மயக்க உணர்ச்சி இது. மாயையால் விளைகிறது மயக்க உணர்ச்சி. அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்தலும் மோகம். அந்த இந்த மோகம் வந்து அந்த அந்த அன்பால ஒரு ஒருத்தரை ஈர்க்கிறது ஒரு மோ அது இருக்குது. மற்றது இந்த அளவுக்கு இந்த காம உணர்ச்சிகளாலேயும் அதிகமாக மோகம் என்று சொல்லப்படுகிறது. காம அது அது அதிருப்தியை உண்டாக்கக்கூடிய மோகமாகவும் சிலது இருக்கும்.
சரி.
சில மோகங்கள் அதீதமான, இப்ப நாங்க ஒரு மலரில் ஆசை வைக்கிறோம், அது ஒரு அபிரிதமான ஆசை வச்சா அது ஒரு மோகம் தான் சொல்லப்படுகிறது. ஆகவே மோகம் வந்து ஒரு விகாரமான ஒரு சொல்லாக நாங்க மற்ற பக்கத்துல பார்த்தாலும் மோகம் வந்து விருப்பம், அதீதமான விருப்பம் வச்சா அது உணர்ச்சிகளை தூண்டுறதாக இருந்தால் அது மோகம், அது காமத்தோடு கூடிய மோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னு பல பல இதுகள் போட்டிருக்குது. எழுத முடியாத மாதிரியாக இருந்தது. அதுல நான் கணக்கு எழுதிட்டேன். இவ்வளவுதான் எழுதியிருந்தேன் Vaani.
ஆ, நன்றி, நன்றி, வணக்கம் ஜெயமலரன்.
ஆம்.
சொல்ல போகிறீங்களா?
மோகம் மோகம் என்றால் முருங்கை மரத்துக்கும் அந்த மோகம் என்று இருக்கு. முருங்கைக்காய் சாப்பிட்டாலே இந்த மோகம் வரும்.
இருக்கவா? சரி, பாக்கி பாக்கியராஜ்.
அது முருங்கை மரம் மட்டும் போட்டிருக்கு அதுல. அந்த முருங்கை மரம் இருக்கு. மற்றது திகைப்பு என்று சொல்லியிருக்கு. மற்றது மோர் அதை அவர் சொல்லிட்டேன். மற்ற வாழை மரத்துக்கும் இருக்கு மோகம் என்று. வாழை மரம்.
ஆ
மற்ற மயக்க உணர்ச்சி தான், அந்த மயக்கமான உணர்ச்சி
வாழை மரம் மயங்குறது.
மயங்கிறது. மற்றது பொ- பொருட்கள்ல ஆசை, கூடுதலான ஆசை வைக்கிறது மோகம் தான்.
பாட்டு
இப்ப ஏதாவது ஒன்றுல அடையணும்னு சொன்னால் அதை மோகம் வச்சுதான் அதை அந்த கூடுதலான விருப்பப்படுறது.
கூடுதல் அந்த இச்சை இச்சை இச்சைன்னு சொல்வார்கள் தானே, இச்சை குணம் உள்ளவர்கள் தான் இந்த கூடுதலான மோகம் என்று சொல்கிறது.
ஓ,
சரி,
அது மத்தம் இருக்குது.
நன்றி. இதில் நேற்று ஒரு சொல்லு தொலைக்காட்சியில் க அந்த தமிழ் தமிழில் விளையாடு அதில் இருக்கு வந்தது.
நன்றி.
உந்தம் என்ற ஒரு சொல்லு வந்தது. ஊனா இந்த தானம் அண்ணா
உந்தம், உந்து, உந்துதல், உந்துதலா, உந்தம், உந்துதல்,
உந்தம்.
தெரியாட்டா பார்க்கணும் ஒரு தடவை மகராதியை. உந்தம் உந்தம்.
பாப்போம், உடனே பார்த்து சொல்றேன்.
அப்போ அது அப்புறம் அந்த தொகுப்பாளரும் கேட்கல அது என்னண்டு. நான் கண்ணேரமாக யோசிச்சேன், உந்தமண்டா என்ன உந்தமண்டா என்னான்ட்டு. அது தமிழ் தமிழோட விளையாடு இருக்குது தானே அந்த நிகழ்ச்சிகளை. அப்போ அதை நான் விரும்பி பார்க்குறது அந்த நிகழ்ச்சி. அப்போ அதுக்குள்ள உந்தம் என்று ஒரு சொல்லு வந்தது. அந்த பிள்ளைக்கும் அது சொல்லலா போச்சு அவருக்கும். அப்போ தொகுப்பாளரும் அதை சொன்ன மாதிரி இல்லை, சொல்லலை அவர். ஊனா இந்த
வணக்கம் Vaani வணக்கம் Vaani.
வணக்கம்.
ஆம், ம், ஆ, நான் நானும் ஆம், இந்த மோகம் பற்றி நிறைய வந்துவிட்டது. ஆம், இந்த அஹ், இந்த இதுக்கும் மோகம் என்று சொல்லப்படுகின்றதாம். அந்த ம், பஞ்சபானக வஸ்தையும் மோகம் என்று தான் சொல்லுவார்களாம். அஹ், அடுத்தது அதிக ஆசை, இச்சை, அது எல்லாம் எல்லாமே வந்து விட்டது. ஆம், ஆம், இந்த அடுத்தது இந்த விஸ் விசா அந்த வியாபாரத்துக்கு மோகம் என்றொன்று ஒரு சொல் சொல்லப்படுகிறது வியாபாரத்துக்கும்.
ஆ
அடுத்தது இந்த நிறைய எல்லாமே வந்து விட்டது. இப்ப மோகம் என்று சொன்னால் அதிகமாக ஆம், அந்த கெட்ட ஆசை உள்ளவர்களையும் சொல்வார்கள், விருப்பம் உள்ளவர்களையும் சொல்வார்கள். மோகத்தால் மூச்சிரைத்தேன் என்று சொன்னால் மூச்சையும் ம- மூச்சையும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது வேட்கை என்றும் கொண்டு வரப்படுகின்றது.
ம்
வேட்கை அதெல்லாம் வருகிறது.
வேட்கை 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 தான் அதிக ஆசை அது. அடுத்தது காம மயக்கம் என்றும் ஒரு சொல் இருக்கின்றது. காம மயக்கம் என்றும் சொல்லப்படுது. விருப்பத்துக்கும் மோகம் என்றுதான் சொல்லப்படுகிறது.
அதான் விருப்பம்னா அதீத அதீத ஆசை, அந்த இச்சையை மோகம் என்று சொல்லலாம்.
ஆஹ் நன்றி Vaani. மற்ற எல்லோரும் சொல்லியிருந்தார்கள்.
உந்தம் என்ற சொல், சாரி,
ஆமாம், அதான்.
ஆ
உந்தம் என்ற சொல் இல்ல, ஆனா உந்தல் என்று இருக்குது.
இது உந்தம் தான் அதில் வந்தது. நம்ம தான் வந்தது.
ஆனா இதுல உந்தலுக்கு மட்டும் தான் கிடக்கு. உந்தல் உந்தம் என்று இல்ல,
உந்தம் உந்தரம் மண்டு வந்தது.
உந்தல் உந்தல் என்றா என்னவா இருக்கும்?
ஆனா உந்தம் மட்டும் இல்லை தானே.
உந்தல் என்று இருக்குது. உந்தல்ன்னு சொன்னால் அது உயர்ச்சி யாழ் நரம்பு வகை என்று கிடக்கு. தடவு யாழ் நரம்பு தடவு வகை என்று கிடக்கு.
உள்ளமே உண்டா
ஓகே.
இந்த மற்ற உந்தமன்று சொல்லி இல்லை தானே இதுல.
ஆ, இது உந்தம் உண்மையாக இருந்தது. அவர் இந்த ஒப்பாளருக்கும் தெரியாது, அவர் விட்டுட்டார். சில நேரம் கேட்பார் அப்படின்ட்டு என்ன.
ஆனா உத்தமண்டு இருக்கு நினைக்கிறேன்.
ஆ
உண்டமே உண்டாமோ என்று சொல்லி ஒரு கருத்தொன்னு இருக்கு. நிலைன்னு நிலை நிலையானது என்று சொல்லி நிலை.
உந்த உந்த உந்தமேயா? அப்போ உந்தமன்ற விருந்தவடத்திருந்துமே வந்திருக்கு. அப்போ இரு
ஆமா,
இந்த ம்.
அப்போ இருக்கு உந்தமண்டு.
வணக்கம் Vaani.
ஓம்
நிலையானது என்று போட்டு.
ஓம் சொல்லுங்க.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்ற முப்பது நாள் என்று சொல்லுவார்கள். மோகம் கூடினால் அழிவு அழிவுதான் என்று சொல்லுகின்றேன். எனக்கு வணக்கம் Vaani வணக்கம் Vaani என்று சொல்லி இன்னொரு ஆளோட இங்கே கதை கேட்கேன். ரெண்டு தரம் வணக்கம் Vaani வணக்கம் Vaani என்று சொல்லி போட்டேன். Vaani
விளங்கல. வணக்கமானின்னு சொன்னீங்களோ?
எங்க வயது எப்படி இப்படி நான் சொல்லியாக்கும்.
ஆ
நேற்றும் அப்படித்தான் இன்றைக்கும் கதை கேட்க ஒரு ஆளுக்கு Vaani வணக்கம் Vaani
ஆ அவர் ஃபோனில் ஃபோனில் சரியா. அது என்னையும் என்ற பேரை தவிர்த்து உள்ளதெல்லாம் சொல்லுவார்கள்.
போன் கதைக்கு
வசந்தி என்பார்கள், வதனி என்பார்கள்.
வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்.
நான் பத்மினி கமலாந்தன்.
ஓம்
குரலே காண இல்லை.
ஓம் ஓம் சொன்னேன்.
இல்லை கேட்க.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். நான் அஹ், கேட்டுக்கொண்டிருந்தேன், ஆனால் இந்த வந்து பங்கு இல்லை, குளிக்க தான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம்.
ஆம், வாழ்த்துக்களை கூறுகிறேன். அஹ், நேவிஸ் பிலிப் அவர்களின் அஹ், திருமண வாழ்த்துக்களும், அஹ், தியானடேசன் அவர்களின் அஹ், கணவரின் இருபத்தோராவது நினைவு தினத்துக்கும் அஹ், சாந்தி அடைய பிரார்த்தித்துக் கொண்டு, அஹ், இந்த மோகம் வந்து இந்த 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 மாயையால வாரது என்று சொல்லினோம். போகம் மட்டும் இருக்கு வாணிமோகன். அது என்ன போகம்ண்டா என்ன?
இல்லை, நான் எந்த பொருட்சொல் மோகம்தான்.
இப்ப
போகம் புற போகாது. இப்போ இப்போ மோகம்.
ஓமோ மோகம், மோகத்துக்கு போகம் என்று ஒரு சொல்லும் இருக்கா?
ஆ ஆ பாருங்களேன், ஒவ்வொரு அகராதியும் ஒவ்வொன்று சொல்லி கொண்டிருக்குது. சரி, நன்றி, வணக்கம்.
ஓ, தாபம் என்று இருக்குது.
சரி,
பாவமெல்லாம் ஆசைக்குத்தான் வரும். ஆசை.
தாபம், அஹ், அது தாகம் என்றாலும் அஹ், இந்த சொல்லும் வரும்.
இச்சா தாவமன் சொல்கிறது.
தண்ணி தாகத்தை விட இந்த தாகமும் இருக்கு. பசி என்றும் வரலாம்.
ம் சரி, பார்ப்போம். அப்படி என்றால் மோது பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நன்றி
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். மோ மோகம் மோகம்.
நன்றி.
Vaani,
ஓ
அந்த இந்த உந்தமண்டு கேட்டிருந்தீங்க தானே?
ஓ
தல தல தலண்டு வளரும் ஒரு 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 இந்திய பகுதியில இருக்கிறது.
உந்தம்.
தல தலண்டு தானாக வளருவதற்கு உந்தம் என்று சொல்றதா?
என்ன வளர்வதுக்கு?
தல தலண்டு சில பயிர்கள் வளரலாம் தானே?
பயிர்கள் வளர்றதுக்கு உந்தம்னு சொல்கிறாமோ?
இல்ல த அதுல போட்டிருக்கி தட தடன்னு தானாக வளர்றதுக்கு உந்தம் என்று சொல்லப்படும் என்று.
தானாக வளர்றது மனுஷனும் வளரும், தலைமுடியும் வளரும், முடியும் வளரும், குந்தும் வளரும்.
இருக்கலாம் இருக்கலாம் தல தலண்டு வளர்ற அந்த வெட்டாம வளரப்படுறதுக்கு தல தலண்டு.
அப்போ என்ன என்னன்றது தானே இப்போ தலை தலைண்டு. அதை என்ன என்னத்தை மீன் பண்ணி சொல்லிட மாட்டேன்னு இப்போ கேள்வி.
அதை ஒன்றும் சொல்லல, அந்த அந்த கருத்து தான் வர அப்படி போட்டிருக்குது.
அப்படி இருக்காது என்ன, ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம் அப்படின்ட்டா.
அப்படி இருக்காது, ஏதாவது ஒரு கருத்து வரலாம்.
முந்து முந்துதலுக்கும் சில நேரம் வரலாம். முந்துதல் முந்த
அதான் உந்தல் அப்படி. உம் உம்
தள்ளில உம் உந்தம்
முந்திக் கொண்டு.
உந்தம். உம்
உந்தம் நேற்று பார்த்த பொழுது அது அந்த பிள்ளையாலையும் சொல்ல முடியாமல் போச்சு. அதுக்குரிய பொருளை சொன்னால் தான் அந்த மற்றவர் கண்டுபிடிக்கிற நிகழ்ச்சி அது.
அதானே படிக்கக்கூடிய மாதிரி.
அப்போ அந்த பிள்ளையும் சொல்லலை, நானும் பார்த்து கொண்டு வந்து நம்ம தொகுப்பாளர் சொல்லுறேன்டா, அவரும் சொல்லலை உந்தமண்டா என்னன்ட்டு. சரி,
அப்ப அவருக்கும் தெரியல புரோட்டா தொகுப்பாளருக்கு.
நீங்கள்
அவருக்கும் தெரியாது போல.
வணக்கம் Vaani, நீங்கள் ஜேம்ஸ் வசந்த அவற்ற ப்ரோக்ராம் பாக்குற நீங்களோ?
ஆ ஆ இப்போ நீங்கள் பேரை சொல்லி சொன்ன நான் நான் தான் சொல்லிட்டு தமிழோடு விளையாடுறேன்டா அவர் தானே. விளம்பரம் எல்லாம் கொடுக்கக்கூடாது செல்வியக்கா.
ஆஹ் இல்ல நானும் பாக்குறேன் நான் Vaani அந்த தமிழ் சொல்.
இல்லை நான் பார்க்குறேன், அது விரும்பி அதை ஒன்று பார்க்குறேன் நான் இப்போ.
ஆமா ஆமா, நல்ல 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 இதா
அது என்ன நேரம் வருதுன்றத சொல்லுங்க. அந்த எந்த டைம்ல என்ன நாளுண்டு.
இல்லை இல்லை அது லைவ் இல்லை, அது நீங்கள் யூடியூப்ல அடிச்சிங்கன்னா வந்து சேரும்.
யூடியூப்ல இருக்கிறது, யூடியூப்ல
ஆ யூடியூப்ல போய்
யூடியூப்ல
இருக்குது சின்ன பிள்ளைகளோட
பார்த்தேன்.
தமிழோட விளையாடுன்ட்டு
நே- நேற்று ஒரு
சின்ன பிள்ளைகளோட சேர்ந்த பாடசாலை பிள்ளைகள்.
நேற்று நேற்றைய
பாட
சரியான
தினம் ப- பன்னிரண்டு கண்டுபிடிச்சார்கள்.
பாடசாலை பிள்ளைகள்.
அந்த பதினஞ்சு சொல்ல பன்னிரண்டு கண்டுபிடிச்சார்கள்.
ஆமாம். ம் அப்போ அதெல்லாம் உண்மையிலே ஒரு அது பாடமாக்கி தான் இவர்கள் அனுப்புறத ஒரு பாடமாக்கணும்.
ஆமாம்.
அதை ஞாபகத்தில் வச்சு சொல்கிறது தானே, ஞாபகத்தில் வைக்கிறது பெரிய
ஓ சரியான கஷ்டமானது அது கொஞ்சம்.
எந்- எந்தெந்த எல்லாம் ம- நதிகளை பற்றி அந்த தரவு கொடுத்து கொடுத்து அந்த பிள்ளை பன்னிரண்டு கண்டுபிடிச்சாரு, கண்டுபிடிச்சது கடகடண்டு.
விஷயமே. ம் அப்போ நேற்று தான் இந்த உந்தம் வந்திருந்தது, நேற்று தான் இந்த உந்தம் வந்திருந்தது.
அப்ப நிறைய பேர் பார்க்கின்றீர்கள்.
ஆஹ்
ம்
இல்லை அது நல்ல விஷயம் தமிழில் ஃபுல்லாக. பிறகு அந்த திருக்குறளை விட்டு இதுன்றது அது பிள்ளைகள் பார்க்க வேண்டியது உண்மையில்.
உம்
பிறகு அந்த பதினஞ்சு இருபது சொற்களில் நீங்கள் எத்தனை ஞாபகம் வச்சு அதை அதுக்குரிய போ இதை கொடுக்கணும். நீ தரவு கொடுத்தா தான் மற்ற பிள்ளை கண்டுபிடிக்கும், கஷ்டம்.
தரவை கொடுத்து கண்டு சொல்ல கண்டுபிடிக்கிறோம்.
நல்ல நிகழ்ச்சி எவ்வளோ பாருங்க, அது அடித்து யூடியூப்பில் பார்த்தா வரும், அடித்தா வரும்.
நான் பார்க்கிறேன் சில வேளையில இந்த பிள்ளைகளுக்கு தரவு கொடுக்க தெரியாததுல அதை கண்டுபிடிக்குதுகள் இல்ல.
கொடுக்க தெரியாண்டில்ல அந்த நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும்.
தரவை சரி சரியா சில பேர் கொடுக்குகள் இல்ல.
பத்மினியர்களே தெரியும் அதுகளுக்கு அந்த நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் சொல்கிறேன்னா எங்களால் முடியாது.
ஓமோ அது சரி. ஓமோ ஓமோ ஆ.
அந்த அந்த செகண்டுக்குள்ள எல்லாம் ஞாபகம் வரணும்.
வரணும் அவ்வளோ வரணும்.
மற்ற திருக்குறளுக்குள்ளையும் வந்து டேஷ் டேஷ் போட்டு அந்த சொல்ல கண்டுபிடிச்ச அப்புறம் டக்குன்னு சொல்ல வேணும். அதுல ஒரு டேஷ் போட்டு தான் அவைகள் அந்த சொல்ல எடுத்த அப்புறம் தான் அதுல இன்னொன்று இந்த திருக்குறள் மூத்திலே பாடமாக்கி வச்சுக்கலும் இல்லை.
அது அப்புறம் எழுத்துக்களை கூட்டி சொல்லிவிட்டு அது ஒரு எழுத்து அகற்றி போட்டு சொல்கிறதெல்லாம் கஷ்டம், எங்களாலே முடியாது அது அதுக்குள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் கட்டிக்கார பிள்ளைய சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு ஆறு சொல்லிட்டு அந்த பிள்ளைய.
ம். ஆ.
ஆ நன்றி நன்றி வணக்கம்.
ம்.
இன்றைய நாளுக்கான பாமுகம் பொருட்கள் மோகம் மோகம் நிறைவுக்கு வருகின்றது. தினக்கவியுடன் செல்வோம்.
நன்றி, வணக்கம் Vaani. லலிதாட வரப்போ நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து கூறி விட வருகிறேன்.
நன்றி வணக்கம். தினக்கவி வருகின்றார் சிவதர்சனி ராகவன் அவர்கள்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மழை தரு வளம். வானத்தாய் மடி சுமந்த நீர்த்துளி ஒன்றாகி மண்தாய் வளம் கொளிக்க வார்க்கின்ற வேளையிதோ. வானத்தாய் மடி சுமந்த நீர்த்துளி ஒன்றாகி மண்தாய் வளம் கொளிக்க வார்க்கின்ற வேளையிதோ. பல்லுயிரும் ஓம்பிடவே பார்வேரோடி சிறந்திடவே வந்தவளோ மழையவளோ மனதெல்லாம் சிந்து பாடி. பல்லுயிரும் ஓம்பிடவே பார்வேரோடி சிறந்திடவே வந்தவளோ மழையவளோ மனதெல்லாம் சிந்து பாடி. பயிரினம் உயிர் பெறவே மலரினம் உருப்பெறவே, பயிரினம் உயிர் பெறவே மலரினம் உருப்பெறவே கனிகளும் சிலிர்த்திடவே கடமை உணர்வோடு இங்கு, கனிகளும் சிலிர்த்திடவே கடமை உணர்வோடு இங்கு வான்மழை நீர் வார்த்து காணமுதாய் கரங்கோர்த்து, வான்மழை நீர் வார்த்து காணமுதாய் சிரங்கோர்த்து கலையாது முகில் கூடி கருணையோடு பொழியவே, கலையாது முகில் கூடி கருணையோடு பொழியவே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த சனிக்கிழமை முதலாவது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக தமிழ் மொழி நாள் நடைபெற இருக்கிறது. இது வந்து பாமுகம் சூம் வழியாக நடைபெற உள்ளது. இது வந்து யூகே டைம் ரெண்டு மணிக்கும் யூரோப் டைம் மூன்று மணிக்கும் நடைபெற இருக்கிறது. இது வந்து ஐநூற்றி ஒன்பதாவது பொன்மாலை பொழுதாகும். நீங்க எல்லோரும் இணையுங்கள், நிகழ்ச்சிகள் தாருங்கள், நாங்க சேர்ந்து கதைத்து எல்லாம் மகிழலாம். நாங்க நாங்க சனிக்கிழமை திரும்ப சந்திப்போம். அப்ப நான் உங்களை அங்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள்
நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani.
பொழுதின்.
எல்லோரும் வந்து உட்காருங்கோ. நன்றி, வணக்கம். வாருங்கள். ஆ.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி முன்னூற்றி எண்பத்தி ஆறு. வாழ்க்கை என்பது வாழ்க்கை என்பது வசந்தங்கள் மட்டுமே வாழ்க்கையானால் வருத்தங்கள் என்பதே கிடையாது. வசந்தங்கள் மட்டுமே வாழ்க்கையானால் வருத்தங்கள் என்பதே கிடையாது. வருத்தங்கள் இங்கே இல்லையெனில் வசந்தத்தின் அருமையும் தெரியாது. வருத்தங்கள் இங்கே இல்லையெனில் வசந்தத்தின் அருமையும் தெரியாது. வாழ்க்கையின் வழித்தடத்தில் வலிகளும் வருவதுண்டு. வாழ்க்கையின் வழித்தடத்தில் வலிகளும் வருவதுண்டு. வரும் வலியை வலிமையாக்கி அஞ்சாமல் தயங்காமல், வரும் வலியை வலிமையாக்கி அஞ்சாமல் தயங்காமல் அடுத்த அடியை எடுத்து வைத்தால் அகிலத்தில் நம்பங்கு அர்த்தமுள்ளதாகிடுமே.
அஞ்சாமல் தயங்காமல் அடுத்த அடியை எடுத்து வைத்தால் அகிலத்தில் நம் பங்கு அர்த்தமுள்ளதாகிடுமே. உயிரும் உணர்வும் கலந்தது உறவு, உயிரும் உணர்வும் கலந்தது உறவு. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால், புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விடாமல் வாழ்ந்திடலாம். புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விடாமல் வாழ்ந்திடலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani.
வணக்கம், வாருங்கள்.
தினக்கவி. நீங்காத நினைவில் அன்பான அப்பாவி, உங்களது அன்பு முகம் மறைந்தாலும் என்றும் நீங்கள் விட்டு சென்ற நிலவைகள் நினைவு அலைகள் மாறாது. இருபத்தொரு ஆண்டுகள் கடந்து சென்றாலும் என்றும் மறையாத நினைவுகளில் எம்முடனே இருக்கின்றன. இவ்வுலகின் நீண்டகால நினைவுகளை எண்ணியபடியே இருக்கின்றோம். உம் உம் சிந்தனையில் நாம் வாழும் வரையிலே உங்கள் ஆன்மா இறைவன் அருளில் இளைப்பாற என்னாலும் வேண்டி கிடக்கின்றேன். ஆத்ம இளைப்பாற்றியை இறைவா அவருக்கு அளித்தருளும்.
அவ்வளோதான்.
நன்றி Vaani.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆ, கேட்டவர்களோடு தட்டு கொடுத்து தரலாம்.
வணக்கம் Vaani.
ஆ,
ஆம், சிவதர்சினி ராகவன் அவர்கள் மழை தரு வளம் மிக சிறப்பான கவிதையாக தந்திருந்தார். மழையினால் கிடைக்கும் நன்மைகளை பற்றியது மிக சிறப்பாக இருந்தது. நேவிஸ் அவர்கள் வாழ்க்கை என்பதை பற்றிய கவிதையும், தியானடேசன் அவர்கள் இருபத்தொராம் ஆண்டு நினைவுகளை நீங்காத நினைவுகள் என்று டூட் அவர்களின் நினைவாக கவிதையை தந்திருந்தார். மூவருக்கும் மன நிறைந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நானும் மூன்று பேருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மழை தரு வளம் பற்றி அவர் வ- அழகாக கு- குறிப்பிட்டிருந்தார். மற்றது வாழ்க்கை என்பதை பற்றி அவர் தன்னுடைய வாழ்க்கையை ஐம்பத்தஞ்சு வருட வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்கிறார் நினைக்கிறேன். வாழ்க்கை என்பது என்று எழுதியிருந்தார்.
வசந்தம்.
மற்றது வெறும் தன்னுடைய நீங்காத நினைவுகளை தந்திருந்தார். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani.
ஓம்.
நானும் மூ மூவரின் கவிதைகளையும் கேட்டிருந்தேன். மழை பற்றி, வாழ்க்கை பற்றி, ஆஹ் இந்த அடுத்தது இந்த நீங்காத நினைவுகள் அழகாக இருந்தது. ஒவ்வொரு அந்த எதுகை மூனையும் அவர்களது மனக்கிடக்கைகளையும் அந்த மூவரும் சொல்லியிருந்தார்கள். தினம் தினம் வந்து நான் தினக்கவிகளை தரும் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எஸ் சார், வணக்கம்.
இல்லை. சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
ஓம்.
வண- நானும் மூவருடைய கவிதையும் கேட்டிருந்தேன். மூவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். சிவதர்சினி, அஹ், ஜியா அக்கா, நேவிஸ் அக்கா, மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். எனக்கு என்ன வந்து தெரியல, இன்றைக்கு சூம் ஏதோ குழப்படி செய்து
அதான் நாளை காணோம், படத்தை காணோம்.
என்னண்டு அதான் தெரியல Vaani. அண்டைய போல பொ பொக்கொண்டு நிக்க போதோ தெரியல. இப்ப வருது திடீரென.
ஆ
அப்போதே வந்து உங்களோட சவுண்ட் ஒன்றும் எனக்கு வரே இல்லை, என்னன்னு தெரியல. அப்ப திருப்பி ஒருக்கா ஓஃப் பண்ணி போட்டு திருப்பி ஒருக்கா வ- வரு- மீண்டும் ஒருக்காவா.
பாருங்கள் ஒரு தடவை. ஓ, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி Vaani.
நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் ஊரோடு விளையாட தொகுப்பாடு வச்சு தான் மூமட்டர்கள்.